சர்க்குருவே சரணம். பகவானை நினச்சி ஒரு முறை சர்க்குருவே சரணம்னு சொன்னோம்னா அவர் காதில் ஆயிரம் முறை ஒலிக்கும். எந்த குரலாக இருந்தாலும் எல்லா குரலும் போய் அவர் காதில் ஒலிக்கும். இறைவனை நினச்சி ஒரு சொட்டு கண்ணீர், உன்னை நம்பியிருந்தேன் நம்பியிருக்கிறேன் அப்படின்னு நாம் ஒரு சொட்டு கண்ணீர் அவர் பாதத்தில் விட்டோம்னா அவர் எங்கே இருந்தாலும் யார் மூலமாவது அதற்கு சரியான பதிலையும் அதுக்கு உண்டான சேர வேண்டிய விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துருவார். செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சிருவார், செஞ்சு கொடுத்துருவார். எல்லளவும் சந்தேகம் இல்லை. பகவானை வந்து பல முறை சந்தித்த நாட்கள் எல்லாமே அவரை கையை பிடிச்சி அவர் காலை அமுக்கி விட்டு அந்த மாதிரி சிறு சிறு சேவைகள் செய்யும் போது ஏற்படுற மகிழ்ச்சி இருக்குது. அதுக்கு சொல்லத்துக்கு வார்த்தையும் இல்லை, அதோட மதிப்பினுடைய அளவும் இல்லை. சில நேரங்களில் அவர் கை தேய்க்க சொல்லுவார், கை தேய்ச்சி விடுவோம், சூடு பறக்கும், நம்ம கை கொதிக்கும், சுடும், தேய் சாமிம்பார். திரும்ப தேய்ச்சிட்ருப்போம், நம்ம கை கொதிக்கும். அதெல்லாம் வந்து எல்லாரும் கால் அமுக்க சொல்லுவாங்க, கையை அமுக்க சொல்லுவாங்க. கையை எதுக்கு தேய்க்க சொல்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. அவருடைய கையில் நம்ம கையை வச்சு கர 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 கரன்னு அப்படியே தேய்ச்சோம்னா கை அப்படியே கொதிக்கும். அப்போ சாமிக்கும் அதே சூடு இருக்கும்ல. அதோடைய அர்த்தம் அப்போ தெரியல, இப்போ தெரியுது. அது வெப்பத்தால் கொடுக்குற தீட்சை. இறைவனுடைய கையில் உள்ள வர வெப்பமும் நம்ம கையில் தேய்க்கிற வெப்பமும் சேர்ந்து வெப்பத்தால் கொடுக்குற தீட்சை. இப்படி பல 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 பரிமாணத்தில் பல விஷய ரூபத்தில் தன்னை தேடி வந்த எல்லா பக்தர்களுக்கும் அவர் தீட்சை கொடுத்துருக்காரு, ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.